Welcome to village rider vlog. நேற்றுக்கு லொட்டாட்ரை ஓட்டிவிட்டு வந்துட்டு அப்படியே கொண்டு போய் தள்ளி நிறுத்தினது தான், எடுக்கவே இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:30 ஆச்சு. சரி, மணி கரெக்டாக 6:10. இப்போ தான் எந்திரிச்சேன். இன்னும் கடுத்தேரி சாணி கூட எடுத்து எதுவும் கொட்டலை. சரி, அதுக்குள்ளே உழவுக்கு வேறு கூப்பிட்டாங்க, அர்ஜென்ட்டு போகணும். இந்த கேன் வேறு எல்லாம் ஒடுங்கி எல்லாம் போயிடுச்சு. சரி, போவோம். தண்ணியும் பிடிச்சி வச்சாச்சு. டீசல் எல்லாம் போய் டீசல் அடிக்கணும். அவ்வளோதான், நானும் கிளம்பிட்டேன். போயிட்டு டீசல் அடிச்சுட்டு காடு ஓட்டணும். இது ஒரு 1.5 ஏக்கரா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அரை ஏக்கரா தனியாக, ஒரு ஏக்கரா தனியாக இருக்கும். இந்த சுராஜ்லேயும் மகேந்திரா 575லேயும் இது கொட்டினப்பில் குப்பை கொட்டின வீடியோ இருக்குமே, அந்த காடு தான். அது ரெகுலராக நாம தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் ஓட்டுறது ரெகுலராக ஓட்டுறது தான். புது காடு எந்த ஏதாவது ஒரு காடு தான் ஓட்டுவோம். அந்த காட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். முதல்ல போய் டீசல் அடிக்கணும். டீசல் இல்லை, ஒரு 1000 ரூபாய்க்கு அடிச்சுட்டு அப்புறம் போய் முதல்ல செங்காட்டை ஓட்டிவிட்டு அப்புறம் வந்துடலாம். காலங்காத்தால எந்திரிச்சு போகிறதுக்கே நல்லா தான் இருக்குது. அந்த சூரியனை காட்டலாம் நானும் ட்ரை பண்ணுறேன். காலங்காத்தால மணி 6 மணிக்கு அந்த சூரியனை பார்க்கறது இருக்கே. அதெல்லாம் மறைச்சிருச்சு. சூப்பராக இருக்கும். சரி, நான் காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், ஃபீல்டுக்கு வந்துட்டேன். இந்த ஒரு வெயில் ஓட்டிட்டு அப்புறமேட்டு இன்னொரு 2 கிலோமீட்ரு போனோம்னா அங்கே ஒரு ஏக்கரா இருக்குது, அதை ஓட்டணும். இதுவும் அவங்களோட சேர்ந்தது தான். 1000 ரூபாய்க்கு டீசல் அடித்தேன். பார்க்கலாம் எவ்வளோ தான் ஓடுதுன்ட்டு. கடைசி 5 கலப்பையில் நண்பன் தான் வந்து ஓட்டி விட்ருக்குறான். சால் சூப்பராக பிடிச்சி ஓட்டி விட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான், இன்னொரு ரெண்டே கால் தான் இருக்குது. அதுவும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இருக்குது. மீதி எல்லாமே ஓட்டிவிட்டேன். ஏன்டா வீடியோ எடுக்கலன்னு கேட்டால் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. லோடே அப்படியே 5 ஆர்பி வச்சா 5 ஆர்பி இதில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து நான் வீடியோவே எடுக்கிறதுக்கு மனசு இல்லை, அப்படியே ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஃபினிஷிங் அதே மாதிரி தான், பக்காவான ஃபினிஷிங்கு. அந்த சூரியன் காலங்காத்தால உதிக்கிறதுக்கும் நான் ஓட்டுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஒரு கால் தான், இது ஒரு காலை ஓட்டிட்டு அப்புறம் கிராஸ் 4 மூலைக்கு ஓட்டிடலாம். ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி போட்டு ஓட்டி விட்டுடலாம். அப்போ தான் காடு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக தெரியும். கடைசி காலுங்கிறதுனால ரெண்டு பக்கம் லொட்டேட்டர் அமர்ந்து வருது. பக்கா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஓட்டிட்டு கடைசி கார்னர் வந்துட்டு இருக்கிறேன். அப்படியே ஸ்கொயர் மாதிரி இப்படி போய் அப்படி போய் அப்படி வந்துடுவேன். அப்போ தான் ஓரத்தில் உழவு வரலைனாலும் ஃபினிஷிங்காக எடுத்து போட்டுரும், நல்லாயிருக்கும். காட்டை பார்க்குறதுக்கும் ஒரு சூப்பராக இருக்கும்.
அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. லொட்டாட்டர் ஓட்டக்குள்ளேயும் இந்த பக்கம் வர மாதிரி ஓட்டணும். இந்த எம்டி கை இருக்குது பாருங்க, செயின் கவர் இல்லாத எம்டி கவர் பக்கம் இந்த பக்கம் கரையை பார்த்த மாதிரி வந்துச்சுன்னா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்கிறத விட பெருசாக கல்லு கில்லு இருந்தாலும் எதுவும் பிரச்சனை வராது வண்டிக்கு. லொட்டாட்டருக்கு எந்த சேஃப்டியும் நல்லா சேஃப்டியாக இருக்கும், அது பாட்டு வந்துட்டு இருக்கும். இதே அந்த பக்கம்னா கவர் இருக்குது, கவரை கீது உடச்சி போடும். இல்லைன்னா கல்லு கில்லு பட்டுச்சுன்னா பார்த்துக்கிட்டே ஓட்டணும். பார்த்துக்கிட்டு தான் எப்படியா இருந்தாலும் ஓட்டி ஆகணும். அதனால் வந்து நான் வந்து எப்பயுமே எம்டி கை பக்கம் தான் இந்த பக்கம் விட்டுட்டு ஓட்டுவேன். ஒவ்வொருத்தங்க செயின் கவர் பக்கம் இந்த பக்கம் வர மாதிரி, இந்த கார்னரில் வர மாதிரி ஓட்டுவாங்க. எதுக்கு அப்படி ஓட்டுறாங்கன்னா வெயிட் வரும் அப்படின்னு. வெயிட் வந்தால் வந்துட்டு போகுது, உடச்சி பிடிச்சுன்னா எங்கே போகிறது? அவ்வளோதான், இந்த காட்டை ஓட்டியாச்சு, கிளம்பிட்டோம். எப்படி கரெக்டாக ஃபினிஷிங் எப்படி இருக்குது? இந்த கார்னரும் அப்படி இந்த கார்னரு அதே இந்த ரெண்டு எப்படி இருக்குதோ அதேமாரி அந்த ரெண்டு எட்ஜும் இருக்கும். ஃபினிஷிங் பங்கமாக இருக்கா? சரி ஓகே, நாமளும் கிளம்பலாம். போய் அந்த பக்கம் ஒரு ஏக்கரா இருக்குது, அதை போய் ஓட்டி விட்டு வரலாம். டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 7 ஆயிடுச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சு. சரி ஓகே, அந்த காட்டுக்கு போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காட்டிலேருந்து இந்த காட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் வர்றதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 8:40 ஆகுது. நான் 7 மணிக்கே கிளம்பிட்டேன். எங்கடா 1 மணி நேரம் என்னடா வந்தியா 3 கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுக்குள்ளே அங்கேயே இன்னொரு வயல் இருந்துச்சு, அதை ஓட்டிகிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தன் வெளியூர்லேருந்து வந்திருந்தான், அவனை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு. அப்புறம் இந்த வயல், இந்த நெட்டு வயல், அப்புறம் அங்கே மேலே ஒரு 2 வயல் இருக்குது. இதை ஓட்டினா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலாம், அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் சாப்பிடல, மணி 9 ஆகுது. ஓட்டிகிட்டு தான் போய் சாப்பிடணும். இருந்தாலும் ஒரு 1.5 மணி நேரம், 2, 2, 2.5 மணி நேரம் ஆயிரும். 10, 11:30, 11:30க்காட்ட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், டைமிங் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஓட்டுறது டைமிங் என்னோடய கெஸ்ஸிங்கும் கரெக்டாக இருக்குதுன்னு பார்க்கலாம். சரி, நாமளும் ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கலாம். நின்னா நின்றுக்கிட்டே இருக்க தான் தோணும், டப்புன்னு வேலையை முடிக்கலாம்.
துண்டை எடுத்து தோள் மேலே போட்டு ஓட்ட ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த வயல் ஓட்டிட்டு, இந்த பெரிய வயல் ஓட்டிட்டு அப்புறமேட்டு அந்த வயலுக்கு வர சொன்னாங்க, மேல் வயலுக்கு. இந்த வயல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்குறாங்க, ஓஸ் போட்டிருக்குறாங்க லைட்டாக ஒரு அரை அடிக்குள்ளேயே. அதனால் அந்த நேரம் மட்டும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஓட்டணும். மற்றபடிக்கு எல்லாம் ஆஸ் யூஷுவல் தான். இந்த வண்டி போன தாரை மட்டும் மிதி விழுந்துருக்குது. அந்த மிதி தாரையை மட்டும் கொஞ்சம் கட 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 கடன்னு அடிச்சுக்கிட்டு வருது. சரி, அது இன்னொரு சுற்று ஓட்டணும்னா கூட சரி பண்ணிக்கலாம். சரி, ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கலாம். ஆர்பிஎம் ஒரு 16 17 ஆர்பிஎம். ரொட்டேட்டர் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கடைசி ஒரே ஒரு கால் தான் இருக்குது. மீதி எல்லாமே ஓட்டியாச்சு. ஓரத்து கால் வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் லோடு பிடிக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு கால் தான் இருக்குது. ஏகத்துக்கு வந்தாச்சு. நடுவில் தாத்தா பில்லை பிடுங்கி ஓரத்தில் வரப்புல இருந்த பில்லெல்லாம் பிடுங்கி பிடுங்கி காட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு கட்டை கட்டுறதுக்கு, ஓட்டி போடுவேன்னு சொல்லிட்டு. ஃபினிஷிங் பாருங்க அப்படி எப்படி இது நெகு நெகுன்னு அப்படியே பக்கா ஃபினிஷிங்.
அந்த ஒரு பிட்டு மட்டும் இருக்குது சின்னதாக கொதவு. மீதி எல்லாமே ஓட்டியாச்சு. அது ஓட்டினா காடே ஃபினிஷ்டு. எல்லா வயலும் ஓட்டியாச்சு. அதை ஓட்டிக்கிட்டு அந்த பக்கம் போயிட்டு டைம் என்னன்னு கரெக்டாக சொல்கிறேன். டீசல் கொஞ்சமால இருக்குது, கரெக்டாக இருக்கும். செம்மண் காடு லென்த்து காடாக இருக்குங்காட்டியும் நல்லா லென்த்தில் ஒரே வயல். அந்த தளவுக்கு இந்த தளவுக்கு ஒரே வயலாக இருக்குங்காட்டியும் சீக்கிரமாக காடு முடியுது. டைமிங்கு ஊருப்பா டைமிங் மீதி ஆகுது.
அவ்வளோதான், இந்த காட்டை எல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா சரியாக 10 மணி. நான் ஒரு 11:30 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு சொன்னேன். ஒரு 1.5 மணி நேரம் டிஃப்ரெண்ட் ஆகிருக்குது நான் ஓட்டுனதில். 1.5 மணி நேரம்னா நான் வந்தால் அந்த டைமிங்னா அந்த டைமிங் முடியும். ஆனால் இது கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு, என்னன்னே தெரில. அது ஒரு சில காடு அப்படி தான், நாம் சீக்கிரமாக முடியும்னு நினைக்கக்குள்ள முடியாது, லேட்டாகும்னு நினச்சா தான் சீக்கிரமாக முடியும். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. நானும் கிளம்பி விட்டேன் வீட்டுக்கு. இந்த வாட்டர் கேனில் தண்ணி பிடிச்சிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியே குடிக்கல. இன்னொரு 4 மாதம் கழிச்சு இந்த பக்கமும் ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கும், இந்த பக்கமும் ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கும். இப்பயும் பச்சை பசேன்னு தான் இருக்குது, இருந்தாலும் நெல் நட்டுருப்பாங்க எல்லாமே. ஒன் டைம் நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் எல்லாமே, சேறு அடிக்கிறதுக்கு முன்னாடி, சேறு அடித்ததுக்கப்புறம், அறுத்ததுக்கப்புறம்னு. கடைசியில் ஃபோன் உடஞ்சி போச்சு, வேறு ஃபோனில் தான் மாற்றுறோம். சரி, இந்த டைம் கரெக்டாக எடுத்து வச்சுருவேன். சரி, ஓகே, இந்த வீடியோ முடிந்தது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டாட்டா.